ஏவம் வேத
வேத.
ஆயதனவான் பவதே. வேதோக்தமந்திர புஷ்பாஞ்சலீகம் சமர்ப்பயாமி. மூலமந்திரவிலாசக்தி ஜபித்வா
அபயந்தேனமபியாபிரார்ய
தேவி ஜெகன்மாதா தேவி சர்வந்தரே ஜப அக்னியாய பிரவர்த்தோக பணிகாம் தேவே ஸ்ரீ இதி பிரார்த்திய குண்டசமீபம் கத்வா ஹர பார்வதி பதயே.
ஹர ஹர மகாதேவா.
ஈஸ்வரே போற்றி.
தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அன்பு சார்ந்த பக்தர்கோடி மெய்யன்பர்களே, நமது காளையார் கோவில் கஸ்தூரிபாய் தெரு இந்த இடத்திலே அமர்ந்து பக்தர்களுக்கெல்லாம் வேண்டுவோருக்கு வேண்டுவதை எல்லாம் அருள்பாலித்து வரும் அன்னை முத்துமாரியம்மனுடைய அருட்பெரும் கருணையினாலே இந்த ஆண்டு 66ஆம் ஆண்டு மது விழா என்று சொல்லக்கூடிய உற்சவம் என்று சொல்லக்கூடிய திருவிழாவை முன்னிட்டு இன்றைய தினம் முதல் நாளாக சிறப்பான முறையிலே அந்த ஆடி மாச உற்சவமானது ஆரம்பமாகின்றது. எல்லாம் வல்ல முத்துமாரியம்மனுடைய அருட்பெரும் கருணையினாலே முதலிலே இன்றைய தினம் உபயதாரர்களை வைத்து ஆலய நிர்வாகத்தினர்களிடம் வைத்து முதலிலே சங்கல்ப விழாவானது செய்தார்கள். அதைத் தொடர்ந்து அந்த சங்கல்பத்தட்டை பிள்ளையார் அம்பாளிடம் வைத்து இந்த 66ஆம் ஆண்டு மது எடுப்பு விழா எந்தவித தடங்களும் இல்லாமல் உன்னுடைய அருளாலே நல்லபடியாக நடைபெற வேண்டும் என்று அம்பாளிடம் அந்த அரிக்கட்டத்தை வைத்து அம்பாளிடம் பிரார்த்தனை செய்தார்கள். தேவதா அறிக்கை என்று பெயர். இன்னொன்று என்ன அப்படின்னா, தை மாசம் வந்து மிருகசீர்ஷ நட்சத்திரத்துல அம்பாளுக்கு கும்பாபிஷேகம் பண்ணோம். போன கும்பாபிஷேகம் 14 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கும்பாபிஷேகமும் தை மாசம் மிருகசீர்ஷம். இப்ப ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கும்பாபிஷேகமும் தை மாசம் மிருகசீர்ஷ நட்சத்திரத்திலே பண்ணோம். அது மட்டுமல்லாமல் இன்னைக்கு தினம் இந்த மது எடுப்பு விழா இந்த ஆரம்ப தினத்தன்று இன்னைக்கு வந்து அந்த மிருகசீர்ஷ நட்சத்திரம் அந்த அம்மாவுடைய ஒரு பெரிய பாக்கியம் நமக்கெல்லாம் கொடுத்துருக்கா. நட்சத்திரத்திலேயே மகம், மிருகசீரிஷம், சுவாதி, அரிசம் என்று போன்ற சில நட்சத்திரங்கள் மிகவும் உத்தமமான நட்சத்திரங்கள் என்று சாஸ்திரத்திலே கூறப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட அந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் அம்பாளுக்கு கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. அந்த நட்சத்திரத்தன்று அம்பாளுடைய இந்த 66ஆம் ஆண்டு மது கும்பம் எடுக்கும் விழாவானது ஆரம்பம் செய்கின்றோம் என்றால் அது அம்பாளுடைய செயல். அம்பாளுடைய அனுகிரகத்தினால இது வந்து நம்ம தேதியோ நட்சத்திரமோ பார்த்து வைக்கல. நம்ம வந்து இந்த தேதியில ஆரம்பம்னு போட்டிருக்கோம். அன்னைக்கு அந்த நட்சத்திரம் வந்து கரெக்டா அமைஞ்சிருக்கு. அது அம்பாளுடைய அனுகிரகம். அப்படி அந்த விழாவிலே முதல்ல எஜமானர்களை வைத்து, ஆலய நிர்வாகத்தினர்கள் இன்றைய தினம் உபயதாரர்களை வைத்து முதலிலே சங்கல்ப விழாவானது செய்தார்கள் ஆலய நிர்வாகம். இன்றைய தினம் உபயதாரர்களுடைய பெயர் நட்சத்திரங்களை சொல்லி அவெல்லாம் சௌக்கியமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், அம்பாளுடைய பரிபூர்ண திருவருள் வாழ்க்கை கிடைக்கணும், நவகிரக தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தியாகணும், அஷ்டலட்சுமி பரிபூர்ண கடாட்சமாக இருக்கணும்னு பிரார்த்தனை வழி மந்திரத்தின் ரூபமாக முதலிலே சங்கல்பமானது செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து அந்த மங்களகரமான தம்பாலத்தை பிள்ளையார் சுப்பிரமணியன் அம்பாளிடம் வைத்து தெய்வத்திடம் அனுமதி பெறுதல், தேவதா அனுமதி என்று சொல்லக்கூடிய நிகழ்வானது செய்தார்கள். அதைத் தொடர்ந்து இங்கு பிள்ளையார மஞ்சள்ல குடிச்சு பிள்ளையாருக்கு முதல்ல வழிபாடு பண்ணார்கள். என்ன காரியம் பண்ணாலும் முதல்ல பிள்ளையார நம்ம வழிபாடு பண்ணணுங்கிறது நமது இந்து சமய தர்மங்கள். அதன் வழியிலே பிள்ளையார மஞ்சளை குடிச்சு பிள்ளையாரிடம் பிரார்த்தனைகள் செய்து கொண்டார்கள். அதைத் தொடர்ந்து ஒரு கலசத்திலே வருண பகவானை ஆவாகனம் செய்து கங்கை, யமுனை, கோதாவரி, நர்மதா, சிந்து, காவேரி, தாமிரபரணின்னு சொல்லக்கூடிய 7 விதமான புண்ணிய நதிகளை அந்த கும்பத்திலே கலசத்திலே வரவழைத்து ஆவாகனம் மந்திரத்தின் ரூபமாக.